உடல் படைத்து உயிர் கொடுத்து செயல் முடிக்கும் திறம் அமைத்து நமது வினைகளின் மூலவனாயிருக்கின்ற எல்லாம் அறிந்த அனைத்தையும் கடந்த எவரையும் பெறாத எவராலும் பெறப்படாத ஏக இறையோனின் நல்லருளால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. விடியற் காலை பொழுது அழைப்பு மணி ஒலித்தது. தூக்க கலக்கத்தோடு கணவர் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பால் வாங்க வெளியே வந்தார். பாலை வாங்கி கொண்டு திரும்புகிற போது தவறி பாத்திரம் கீழே விழுந்து பால் கொட்டியது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே மனைவி வந்தார். பால் கொட்டியதை பார்த்தோடு, ஆகா, 2 நாளைக்கு ஆக வேண்டிய பால் அத்தனையும் கொட்டி போய்விட்டதே என்று பதறினார். திரும்பி பாலை பார்த்தார் கணவர். அவரோடவே பின்னால் வந்த ஒரு பூனை அதை நக்கி குடித்துக் கொண்டிருந்தது. இவர் ரசிக்க ஆரம்பித்து விட்டார். ஆக இந்த சம்பவத்தின் மீதாக எந்த ஒரு கருத்துமே 2 பேருக்கும் இல்லை. இந்த சம்பவத்தினாலே ஏற்படுத்திய அவரவர்களுடைய கருத்துக்களுக்கு ஏற்பதான், எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்பதான், அபிப்பிராயங்களுக்கு ஏற்பதான் வார்த்தைகள் வெளியே வருகின்றன. சம்பவத்தினாலே வரலை, சம்பவம் ஏற்படுத்துகிற அபிப்பிராயத்தின் பேரினாலே கருத்துக்கள் வருகின்றன. மனைவிக்கு ஒரு விதமான கருத்து வருகிறது, கணவருக்கு இன்னொரு விதமான ஒரு கருத்து வருகிறது. ஆக தடுமாற்றம் தான் வாழ்க்கையில பல சிக்கல்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. தடுமாறுகிற நேரத்திலும் கூட கொஞ்சமும் தளராமல், தயங்காமல், மயங்காமல் நிலைத்து நிற்கிற காரியங்களை செய்தால்தான் வெற்றி நமக்கு கிட்டும். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ரோமாபுரியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட சிறப்புக்குரியவர் சிசிரோ என்பவர். அந்த சிசிரோ என்பவர் மனிதன் செய்யக்கூடாதவை என்னென்ன என்பதை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். 2000 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்றைக்கும் அது பொருந்துவதாக இருக்கிறது. மற்றவர்களை வீழ்த்துவதன் மூலம்தான் நாம் முன்னேற முடியும் என்கிற எண்ணம் தவறானது. மற்றவர்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டே தான் முன்னேறி விடலாம் என்று நினைத்தால் அது இயலாது. சில அலுவலகங்களிலே பார்க்கிறோம், ஒரு சில நண்பர்களை பார்க்கிறோம், எப்பொழுது பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இப்படி குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் முன்னேறுவார்களா என்றால் நிச்சயமாக முடியாது. அவர்களுக்கு பின்னேற்றம் தான் இருக்கும். குறை சொல்லி முன்னேறியவன் யாரும் இல்லை. கல்லூரியிலே ஒரு நாள் ஒரு வகுப்பு, கரும்பலகையில ஒரு கோடு வரைந்தேன். ஒரு கோட்டை வரைந்து இதை சிறிதாக்குங்கள் என்று சொல்லி ஒரு மாணவரை அழைத்தேன். அவர் நேராக வந்து அந்த டஸ்டரை எடுத்து கொஞ்சம் அழித்து விட்டு ஏதோ சிறிதாக்கி விட்டேன் என்றார். மற்றொருவரை அழைத்தேன், அவரும் அப்படியே செய்தார். ஆக ஏறக்குறைய 10 மாணவர்கள் எழுதிய கோட்டை அழித்து அழித்து சிறிதாக்கி விட்டோம் என்றார்கள். ஒரே ஒரு மாணவன் வந்தான். அவன் சாக்பீஸை எடுத்து நான் வரைந்திருந்த கோட்டிற்கு பக்கத்திலே மிக பெரிதாக ஒரு கோட்டை போட்டான். இதோ இந்த கோட்டை சிறிதாக்கி விட்டேன் என்றான். இதைத்தான் வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை அழிப்பதன் மூலம், வீழ்த்துவதன் மூலம் நாம் வெற்றி பெற முடியாது. நாம் அவர்களை காட்டிலும் வளர்ச்சி பெற வேண்டும், அவ்வளவுதான். பெரிய கோடாக நாம் மாற வேண்டும். ஆகவே மற்றவர்களை வீழ்த்துவதன் மூலம் நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பு தவறானது என்று சிசிரோ சொன்னார். அது மட்டுமல்ல, நாம் செய்வதுதான் சரியானது என்று நம்புவதற்காக நாம் போராடுகிறோமே, அந்த போராட்டம் தவறு. நான் சொன்னதுதான் சரி, நீ சொல்றதெல்லாம் தப்பு. நண்பர்கள் மத்தியிலே பார்க்கிறோம், தந்தை தனையத்தில் சொல்லுவதை பார்க்கிறோம். ஏ உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதுதான் கரெக்ட், பேசாம இரு. தான் சொல்லியது தான் செய்ததுதான் சரி என்று சொல்லி அதை பிறர் நம்பும்படியாக போராடுகிறார்களே, இந்த போராட்ட உணர்வு என்பது தவறானது, உன்னுடைய முன்னேற்றத்துக்கு உதவாதது. ஆகவே அத்தகைய எண்ணத்தை அழித்து விட வேண்டும். அடுத்து, நம்மால் முடியாதது மற்றவர்களால் முடியாது, நம்மால் முடியாதது மற்றவர்களாலும் முடியாது என்று நினைக்கிற நினைப்பும் தவறு. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க, இவ்வளவுதான் முடிஞ்சது, இனி எந்த கொம்பை வந்தாலும் இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு செய்து முடிச்சிட்டேன் என்று யாராவது சொல்லுவார்களே ஆனால் அவர்களுடைய கருத்து தவறு. ஒருவர் சொன்னார், மனிதனால பறக்க முடியாது, மனிதன் பறக்க வேண்டும் என்கிற நியதி இருக்குமே ஆனால் இறைவன் இந்த மனிதனுக்கு 2 இறக்கைகள் கொடுத்திருக்க மாட்டாரா? ஒருவர் கேட்டார். யார் தெரியுமா அவரு? ஆகாய விமானத்தை கண்டுபிடித்தாரே அந்த ரைட் சகோதரர்கள், அந்த ரைட் சகோதரர்களுடைய தந்தை தான் அவர். அவர் தான் சொன்னார் மனிதனால் நிச்சயமாக பறக்க முடியாது என்று. அவர் சொன்னதை அவருடைய பிள்ளைகளே முறியடித்து விட்டார்கள். ஆகையினாலே நம்மால் முடியாதது அடுத்தவர்களாலும் முடியாது என்று நினைக்கிற நினைப்பு மிக தவறானது.
ஆகவே வாழ்க்கை என்பது சிக்கல்கள் நிறைந்ததுதான். ஆனால் சில தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். மாற்ற முடியாததை பற்றி நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது, கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் மாற்ற முடியாது. காலையில 6 மணி சூரிய உதயம், சூரிய உதயத்திற்கு முன்னால் நான் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் முடிவு செய்து விட்டார். அலாரத்தை வைத்தாகிவிட்டது, அலைபேசியிலும் வைத்தாகிவிட்டது மணியை. ஆக காலை 6 மணிக்கு சூரிய உதயம், சூரிய உதயத்திற்கு முன்னால் நான் விழித்துக் கொள்ள வேண்டும் என்கிற இந்த எண்ண உணர்வுகளினாலேயே அவர் அலைக்கழிக்கப்பட்டு விடிய விடிய தூங்காமல் இருந்து விட்டார் அந்த கவலையிலேயே. இன்னொருவர், ஐயோ நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன், மழை பொழிகிறதே மழை பொழிகிறதே என்று அங்கலாய்த்துக் கொண்டார் மழைக்காலத்திலே. மழை பொழிவதை மாற்ற முடியுமா? இவர் அதற்கு ஏற்ப குடை எடுத்து செல்வதா அல்லது மழை கோட்டு அணிந்து செல்வதா என்று இவர் முடிவு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு மழை பெய்கிறதே மழை பெய்கிறதே என்று சொல்லி மாற்ற முடியாததை பற்றி கவலைப்படலாமா? மாற்ற முடிந்ததை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா மாற்ற முடிந்ததை கொஞ்சம் முயற்சி செய்து முடித்து விடலாம். ஆகவே கவலைப்பட வேண்டியதில்லை. ஆகையினாலே மாற்ற முடியாததை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. இதையும் சிசிரோ சொல்லுகிறார். இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். நாம் நம்மை கூர்மைப்படுத்திக் கொள்ள தயங்குவது என்பது தவறானது. நாம கூர்மைப்படுத்திக் கொண்டே இருக்கணும் எப்பொழுதுமே. நம்முடைய வேலையிலேயோ அல்லது வீட்டிலேயோ ஏதாயிலும் ஒரு பணியை செய்து கொண்டே இருக்கணும். அது சம்பந்தமான அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்மை நாமே கூர்மைப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னா ஞாபக மருதி நோய் நிறையவே வந்துவிடும் என்று சொல்லி மனநல மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே சிசிரோ சொல்லுகிறபடி அடுத்தவர்களை வீழ்த்தித்தான் நான் முன்னேறுவேன் என்று நினைக்கிற நினைப்பு தவறு. மாற்ற முடியாததற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது தவறு. நான் சொல்லுவதுதான் சரி என்று சொல்லி பிறர் நம்ப வேண்டும் என்பதற்காக போராடுவது தவறு. நம்மை நாமே கூர்மைப்படுத்திக் கொள்ள தயங்கக்கூடாது. என்னால் முடியாதது மற்ற எவராலும் முடியாது என்று நினைப்பது தவறு என்பதையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு என் அருமை இளைஞர்களுமே, நீ பயணிப்பேயானால் இந்த உலகமே உனது கையில்தான்.